அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க குருவின் அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 19ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசி காலச்சக்கரத்தின் 9வது ராசி தனுசு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு குரு பகவானின் ஆதிக்கம் நிறைந்த உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள், முன்னேற்றங்கள், எது குறித்து அதிக கவனம் தேவைப்படுகிறது, எது குறித்து அதிகமான விஷயங்களை நீங்கள் முன்னெடுக்கலாம், முயற்சி செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இப்போ பார்க்கையில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள், எல்லோரையும் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் ஆன்மீக பயணம், ஆன்மீக சுற்று, ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் அதிக அக்கறை கொண்டவர்கள். அதே நேரத்தில் பொதுவாக பொது விஷயங்களில் தலைமை தாங்கி நடத்தக்கூடியவர்கள், தலைமை பண்பு உடையவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது உங்களுக்கே உண்டான உரித்தான ஒரு நல்ல விஷயம். இப்போ உங்களோட நிலைகள் இப்படி இருந்தாலும் இப்போ கடந்த காலம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கல. கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தார், சமசப்தமாக பார்த்துக்கிட்டு இருந்தார். பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இதே காலகட்டத்தில் வேலை தொழில் அமைப்புகள்லாம் உங்களுக்கு எப்படி இருந்தது, என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாக்க ஒரு தடுமாற்றத்தை சந்திச்சாச்சு இடையில. நிறைய பேர் ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்க, டெக்ஸ்டைல் துறையில் வேலை பார்க்குறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் வேலை பார்க்குறவங்க, ஆடிட்டர், அக்கௌண்ட்டு, கணக்கர், அதே கலை இலக்கியம், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா புகைப்பட கலைஞர்கள், நம்ம எடிட்டிங் துறைகளில் இருக்கக்கூடியவங்க அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரகிளிங் ஏற்பட்டுச்சு வேலையில். என்ன ஸ்ட்ரகிளிங் அப்படின்னா, வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி வந்துருச்சு, கூடுதல் வேலைப்பளு, அதே போல் வேலை பார்க்குறவங்களோட ஒரு சின்ன நெருக்கடி வந்துருச்சு. அதே போல் அட்மினிஸ்ட்ரேஷன் துறைகளில் வேலை பார்க்கக்கூடிய, உயர் பதவிகள் பொறுப்புகளில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் ஒரு மனஸ்தாபங்கள் வந்துருச்சு. மனஸ்தாபங்கள் ஒரு அது மட்டும் இல்லாமல் அந்த பதவி சார்ந்த விஷயத்தில் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து போனது. இதுக்கிடையில் கவர்மெண்ட் துறை, கவர்மெண்ட் செக்டாரில் வேலை பார்க்குறவங்களாம் அவங்களோட நடத்தைகள் கவனிக்கப்பட்டுச்சு, அப்ரேஷல் விஷயங்கள்லாம் கவனிக்கப்பட்டிருந்தது. நிறைய பேருக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சரியான நல்ல விஷயங்கள் நடக்கலை. என்ன நடந்துச்சு அப்படின்னா, வண்டி வாகனம் அடிக்கடி பழுதுபடுறது, அதே நேரத்தில் வீடு சம்மந்தப்பட்ட வேலைகள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அடிக்கடி ஏதோ ஒரு விஷயங்களை சந்திச்சுக்கிட்டே ஸ்ட்ரகிளிங்கை சந்திச்சுக்கிட்டே இருந்தீங்க. வண்டி வாகனம், வீடு, சுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு நெருக்கடி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏதோ ஒரு வகையில் செலவு, ஒரு நெருக்கடி. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மற்றவங்களோட கவனிக்கப்படும் வகையில் வேலை தொழிலில் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட கவனத்தை உங்களை பற்றி விஷயங்களை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருந்த காலகட்டம் அது. ஆமாம், இந்த காலகட்டத்தில் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல வந்து உச்சமடைகிறதுனால அஷ்டம குருவாக வந்து உச்சமடைகிறார். அஷ்டம குருவாக வந்து உச்சமடைகிறவர் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறார். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்க்குறார். அப்போ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க இருக்குது. என்னன்னா வீடு, வண்டி, வாகனம், சொத்து சார்ந்த விஷயங்களில் எடுத்த முயற்சிகள்லாம் கை கொடுக்கும், லாபம் தரும் வகையில் அற்புதமாக அமைஞ்சிருக்குது. அதற்கான முயற்சிகள் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். ஆமாம், அது மட்டும் இல்லாமல் குருவும் உங்கள் ராசியிலேருந்து இருக்கக்கூடிய சந்திரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தை வேற கொடுக்குறாங்க. இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது நல்லது தான் செய்யும். ஓகேங்களா? நல்ல விஷயங்களை நிறைய செய்யும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும் நீங்கள். ஏன்னா அந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. அஷ்டம குருவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களோட பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட சிரமங்களை குறைக்குது. முதல் விஷயம் சனி பகவானோட ஏற்பட்டிருக்கக்கூடிய தாக்கத்தை குறைக்குது. ஆமாம், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அவப்பெயர், அதே நேரத்தில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அவமானங்கள், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வீண் விரய செலவுகளை தவிர்க்கும் வகையில் குரு பகவான் செயல்படுறாரு. 3ஆம் இடத்துல இருக்க ராகு பகவான் பல்வேறு விதமான முயற்சிகளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். 10ஆம் இடத்துல கேது பகவான் இருந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் தடைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தார் இல்லையா? அந்த தடைகளுக்கு ஒரு தீர்வாக இந்த காலகட்டத்தில் அந்த லாபம் அப்படிங்கிறது வராமலேயே தடுத்துக்கிட்டு இருந்தார் தொழில் லாபத்தை. இப்போ அந்த லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சே தீரணும் அப்படிங்கிற நல்ல அமைப்பு இருக்குது. பயணங்கள் சார்ந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும். ஆமாம், பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு லாபகரமாக அமையும். வெளிநாடு வெளியூர் போக வேண்டியவர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். இந்த காலகட்டம் வெளிநாடு வெளியூர் செட்டில்மெண்ட் லைஃப் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தனுசு ராசிக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த குருவின் அதிசார பெயர்ச்சி, வக்ரவ பெயர்ச்சி சார்ந்து கூடுதலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பார்த்தீங்கன்னாக்க தசாபுத்தி அடிப்படையில், லக்கண அடிப்படையில் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது. வேலை, தொழில் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் அமைப்புகள், ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க வெளிநாடு வாய்ப்புகள் எப்படி இருக்குது, திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏதேனும் நம்ம வாழ்க்கையில் அமையுதா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான அனைத்து தகவல்களையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.